யார் சார் வரே?
நல்லா மாட்டிக்கிட்டேன். இந்த ஆள் இங்க இருப்பாரு தெரிஞ்சிருந்தா அடுத்த ஊர்ல இறங்கி நடந்தே வந்திருப்பேன்.
இவர்தான் பிரிட்டிஷ் இளவரசர் சார்லஸ். போடா சிகரெட் கீழே கீழே போடா.
இந்த பிரச்சனையினுடைய தொடக்க புள்ளி ஆளுநர் வெளியேறியதுதான்.
புரியுற மாதிரி சொல்லுங்க சார்.
புரியலையா தம்பி?
வந்துட்டாயா வந்துட்டாயா.
வெளியேறிய வேகத்தில் ராஜ்பவனுக்கு போய் அவர் சேர்ந்தாரோ இல்லையோ, இல்ல கார்ல போகும்போதே அந்த ட்விட்டர் பதிவை வெளியிட்டாரோ என்னவோ.
என்னையா சின்ன பிள்ளைத்தனமான கேள்வியா இருக்கு.
இன்னைக்கு நான் பயன்படுத்தின வார்த்தை ட்விட்டர்ல கவர்னர் பயன்படுத்தின வார்த்தை கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் பாரத் அப்படிங்கிற அந்த சொற்றொடர் இன்னைக்கு அரசியல் சட்ட ரீதியாக எங்க பயன்பாட்டுல இருக்கு?
இதெல்லாம் எங்க பிடிக்கிறான்?
அப்படி இருக்குன்னு நீங்க நினைச்சீங்கன்னா அந்த வார்த்தை மேல உங்களுக்கு ஆசை இருந்தால் sriram இங்கே ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்கட்டும். இனிமேல் பிரதமர் மோடி நான் பிரைம் மினிஸ்டர் ஆஃப் பாரத் தான் சொல்லுவார், பிரைம் மினிஸ்டர் ஆஃப் இந்தியான்னு சொல்ல மாட்டான்னு உங்களால சொல்ல முடியுமா?
எங்க ஏரியாவுல வந்து எங்களையே அழிச்சிடுவேன்னு குரல் கொடுக்கிறது மனுஷங்களுக்கு அவ்வளவு தைரியம் வந்துச்சா?
எதுக்காக சார் வெக்கப்படுறீங்க?
நோண்ட ஆரம்பிச்சானே.
இல்லாத ஒரு வார்த்தையை எதுக்காக அதிகாரப்பூர்வமா பயன்படுத்துறீங்க?
சொல்றா, என்ன நம்ம பேசுவே? பேசுறா, ஏதாவது பேசுறா.
கடந்த வருஷம் சார், இன்னும் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஆளுநர் இதே மாதிரி ஒரு சில்மிஷம் பண்ணார்.
சும்மா அமுகு டுமுகு அமால் டுமால்.
தமிழகம்னு சொல்லுங்க, தமிழ்நாடுன்னு சொல்லாதீங்க அப்படின்னு சொன்னார். அதுவும் சில்மிஷம் தான்.
ஐயோ விட்டியா என்ன விட்டியா ஒண்ணும் பண்ணிடாதயா.
தமிழகம் கெட்ட வார்த்தை இல்ல, நானும் சொல்றேன், நானும் தமிழகம் தான் பல நேரம் யூஸ் பண்ணுவேன். ஆனால் அதிகாரப்பூர்வமாக தமிழ்நாடு சட்டமன்றத்தில் சட்டம் இயற்றி பாராளுமன்றத்தால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு வார்த்தை தமிழ்நாடு என்று அமலில் இருக்கிற போது அந்த வார்த்தையை சொல்லாதீங்க, தமிழகம்னு சொல்லுங்க அரசியல் சேஷ்டை நான் சொல்லுவேன்.
என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களாமா?
அதை நாங்க என்னைக்குமே கண்டிப்பா இனிமேல்
பயன்படுத்தக்கூடாதா? அத சொல்லுங்க, அவ்வளவுதான்.
ஏய், வாய முன் ஏந்து போடா, ஏதாவது அசிங்கமா பேசிட்டு போற.
பாரத பயன்படுத்தக்கூடாதா? எங்க பயன்படுத்த? அம்பேத்கரை பத்தி பேசக்கூடாது. நீங்க அம்பேத்கரை பத்தி பேசக்கூடாது.
எப்படி சார் நீங்க வாங்க, ஒரு வாங்க, ஏன் பயப்படுறீங்க? வாங்க, நான் அடிக்கலாம் மாட்டேன், வாங்க.
பாரத், இந்தியா that is பாரத்னு கான்ஸ்டிடியூஷன் இருக்கிறத பயன்படுத்தலாம்.
பார்த்தாலே தெரிகிறது.
தெரிகிறதா?
இருக்குல்ல சார். பாராளுமன்றத்தை கூட்டி ரெண்டு சபையும் ஒன்னா கூட்டி அப்பதான் உங்களுக்கு மெஜாரிட்டி இருக்கு. என்ன தனித்தனியா மெஜாரிட்டியில கூட்டி சட்டத்தை திருத்தின பிறகு ஆளுநர்
யூஸ் பண்றாங்க.
நானும் பயன்படுத்துவேன். அப்படி இல்லாத போது அதிகாரப்பூர்வமாக நீங்கள் பயன்படுத்த முடியாது.
சம்பந்தி சொல்றது கரெக்ட் தானே?
இன்னொன்னு பாபு முருகவேலு சொன்னார், திமுக அரசு தாங்கள் நினைத்ததை பயன்படுத்த வைக்குது, தாங்கள் நினைத்ததை பேச வைக்க நினைக்கிறது.
இது தவறான
ஆமா சார்,
தப்பு பண்ணவனே பயப்படல, எதிர்த்து கேட்க ஏன் பயப்படணும்?
செக்ஷன் 176 நல்ல விரிவான ஒரு அரசியலமைப்பு சட்ட புத்தகம் வாங்கி படிங்க. 3 பக்கத்துல விரிவா சொல்றாங்க.
இனிமே இவன் சாவகாசம் ஆகாதியா. இன்னைக்கு ஒரு நேரத்தை ஒதுக்கி வம்பு சண்டை இழுத்து அப்படியே கட்டி பண்ணி உண்டு அப்படியே கட் பண்ணிக்க வேண்டியதான்.
கவர்னர் உரைனா என்ன தெரியுமா? Speech prepared by council of ministers.
குறும்பு குறும்பு, அந்த விளையாட்டுத்தனம் போகவே இல்லப்பா.
பாபு முருகவேலு ஒரு வழக்கறிஞர் தான், sriram உம் மறுக்க மாட்டார். இந்த வார்த்தை அப்படியே இருக்கு. அது மத்திய அரசானாலும் சரி மாநில அரசானாலும் சரி, speech prepared by council of ministers.
அலூரி அண்ணா அப்ப கண்ணு வேத்திருக்கும் தச்சுக்கோ.
சிச்சி இல்லையே.
அவங்க என்ன தயாரிக்கிறாங்களோ அதைத்தான் அவர் வாசிக்கணும்.
ஒரு முகத்தை மட்டுமே காட்டுற, என்ன மறுமுகத்தை காட்ட வைக்காத.
அந்த மூஞ்சாவது நல்லா இருக்குமா? பாக்கலாம்.
இன்னைக்கு துரைமுருகன் சுட்டி காட்டினார் இல்லையா, சென்னாரெட்டியை திரும்ப பெறணும்னு ஜெயலலிதா எழுதின வாசகத்தை சென்னாரெட்டியை வாசிச்சார்.
நீங்களே கேளுங்க.
நீ ஒண்ணும் கவலைப்படாத, நான் கேக்குறேன். என்ன இருந்தாலும் நீ செஞ்சது தப்பு தப்பு தான்.
ஏன்னா சென்னாரெட்டிக்கு வேற ஆப்ஷன் கிடையாது.
ஃபைட் பண்ணது திரு கருணாநிதி அவர்கள்.
உண்மை உண்மைமா சத்தியமா.
கவர்னர் ஆசைப்படுறாங்க என்ன, சர்க்கரையை கொஞ்சம் கூடுதலா கேட்டாரா இல்ல காஃபிக்கு பதிலா டீ கேட்டாரா? மரப மாத்த சொல்றாரு.
அவருக்கு மெமரி லாஸ், பழசெல்லாம் மறந்துட்டாரு. அப்சர்வேஷன்ல வச்சிருக்கோம்.
ரிக்வெஸ்ட் பண்ணாருங்க, ஆசைப்படுறான்னு சொல்ல ரிக்வெஸ்ட் பண்ணாரு. ரிக்வெஸ்ட் பண்ண ஆசைன்னு அர்த்தம் இல்ல.
சரி, அவர்
சரியான லூசு கூடமா, லூசு கூட.
நிறைவு பண்ண உங்கள்ட்ட வரேன். sriram, அவர் நிறைவு பண்ண உங்கள்ட்ட வரேன்.
நீங்க பேசுங்க. 91ல இருந்து கடந்த 34 ஆண்டுகளாக இருக்கிற மரபை நான் ஏன் மாற்ற நினைக்கிறேன்னு 2 வரி விளக்கம் கவர்னர் சொன்னாரா?
இல்ல பரவாயில்ல, நுனி நாக்கு வரைக்கும் வந்துருச்சு, சொல்லணும்னு தோணுது சொல்லு.
தூரத்துல இருந்து பார்த்தா காரா சேவுக்கு கண்ணாடி போட்டா மாதிரியே இருக்கு.
சரி, செப்டம்பர் 2021 கவர்னரா பதவியேற்றார். தமிழ்நாட்டு மரபுகளை, நடைமுறைகளை, சட்டத்திட்டங்களை, கலாச்சாரங்களை ஊன்றி படித்தேன். என்னிடமே தனிப்பட்ட முறையில சொல்லியிருக்கிறார், பல நிகழ்ச்சிகளிலே பேசியிருக்கிறார்.
அது வேற வாயி, இது நார வாயி.
அப்படியெல்லாம் படிச்ச பிறகு 2022 மே மாசம் திமுக ஆட்சிக்கு வருது. அரசியலமைப்பு சட்டம் 176 சொன்ன மாதிரி பொது தேர்தல் முடிந்த முதல் கூட்டத்தொடரில் முதல் நாளில் தமிழ் தாய் வாழ்த்து பாடப்பட்டது. அப்ப ஏன் அவர் எதுவும் பேசல?
அவர் எப்பவுமே அப்படிதான், ராத்திரியான பொட்டி பாம்பு அடங்கிடுவாரு.
இதே ஆளுநர் இருந்தாரு. அப்ப 22ல யாரோ சொல்லி தரல, 23ல 24ல வெளியிலிருந்து சில சக்திகள் ஆளுநரை தூண்டி விடுகின்றன. இந்த குற்றச்சாட்டை நான் மிக வெளிப்படையா வைக்கிறேன்.
ஆமா, சொன்னாக்கள் போதில் பாட்டு. உன்னால நான் ரொம்ப சேதாரமா இருக்கேன், ஏதோ தெரியாம பண்ணிட்டேன், மன்னிச்சிரு.
அப்போதெல்லாம் தோணாதது இப்ப ஏன் அவருக்கு வருது?
என்ன முதல்ல நானே செருப்பால அடிச்சுக்கணும்.
சாரி, நான் ஷூ தான் போட்டு வந்திருக்கேன்.
இன்னொன்னு, ஜெயலலிதா 91 96 காலகட்டம் பல புரட்சிகரமான திட்டங்களும் வந்தது, பல விமர்சனங்களும் வந்தது. அந்த 91ல தான் இந்த வரவேற்க தகுந்த மாற்றத்தை ஜெயலலிதா கொண்டு வந்தார்.
ஐயோ,
உன்னை என்னைக்கு சந்திச்சனோ அன்னைக்கே பாதி உசுறு போச்சு. இப்ப மீதியா குடு மீதியா குடுன்னு இருக்கிற மீதி உசுரையும் புடுக்குறியே. இப்படியே போய்க்கிட்டா என்ன அர்த்தம்? இதுக்கு ஒரு முடிவே கிடையாதா?
எடப்பாடி தான் முதல் நபராக குரல் கொடுத்திருக்கணும். அம்மாவின் இடத்தில் நான் அமர்ந்திருக்கிறேன் சொல்றாரு. எங்கள் அம்மா கொண்டு வந்த இந்த விஷயத்தை, தமிழர்களின் உணர்வுகளை மதிக்கிற விஷயத்தை மாற்றுகிற உரிமை எவருக்கும் கிடையாதுங்கிற முதல் குரல் எடப்பாடி கிட்ட இருந்தா வந்திருக்கணும்.
கேட்டுட்டான், அம்புட்டியும் கேட்கிறான்.
உன் வாயாலேயே சொன்னியடா குரங்கு.
குறைஞ்சபட்சம் பாபு கிட்ட இருந்து இப்ப வருதான்னு பார்ப்போம்.
இல்ல, அவர் சொல்லிட்டாரு. ஆனா இப்ப ஆளுநர் வேறு யாரோ தூண்டுதல் பேர்ல பேசுறாருன்னு ஒரு குற்றச்சாட்டை விமர்சனத்தை வைக்கிறீங்க. என்ன நோக்கம் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அண்ணே கொஞ்சம் சும்மா இருந்தேன். இது நம்ம பிரசித்தி குக்கர். குக்கரா அப்படின்னா என்னுடைய கௌரவ பிரச்சனை. வாயை முடிக்கிட்டு வேடிக்கை மட்டும் பாருங்க அண்ணே.
இல்ல, எதுக்காக
நான் ஆதாரத்தின் அடிப்படையில் சொல்றேன். 2022 தோணாத தேசிய கீதத்தின் மீது வராத அந்த மதிப்பு, ஏக்கம், எதிர்பார்ப்பு 23 எப்படி சார் வந்துச்சு?
இங்க எல்லாமே முறதவரி தாண்டா மாப்பிள்ள நடக்குது.
24 எப்படி சார் வந்துச்சு? இதுதான் மரபுன்னு ஒண்ணு இருக்கிற போது எப்படி சார் நீங்க மாத்துறீங்க? இன்னொன்னு, ட்விட்டர் போட்டாரு, மாத்திட்டாரு, தப்பே கிடையாது. அந்த ட்விட்டர் வந்த பிறகு ஸ்ரீராமே கூட அட்வைஸ் பண்ணிருக்கலாம்.
ஐயோ போடு, டேய் என்னை யாரும் அடிச்சு கொல்லுங்கடா. டேய் யாரும் அடிச்சு கொல்லுங்கடா.
ஒரு ஒரு மாநிலத்துல தமிழர்களை மதிக்கிற, தமிழர்களின் மரபுகளை மதிக்கிற, பண்பாட்டை மதிக்கிறேன்னு மேடை தோறும் முழங்குகிற கவர்னர், தமிழ்நாட்டினுடைய ஆன்மாவாக விளங்குகிற தமிழ்நாடு சட்டமன்றத்துல இருக்கிற 34 ஆண்டு கால மரபை ஏன் மாற்ற நினைக்கிறான்னு ரெண்டு வரி சொல்லட்டும். அவருக்கு பின்னால் நாடு நிற்கும்.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
இல்ல, தமிழ்தாய் வாழ்த்தை முழுமையாக மதிக்கிறேன், அதோட நிக்கிறேன், அதுக்காக இருந்தோம். ஆனால் தேசிய கீதத்தையும் கூடுதலா எந்த அளவுக்கு மதிக்கணுமோ அதை நான் எதிர்பார்க்கிறேன் அவர் சொல்றாரு.
வாய் வாய் மட்டும் இல்லைன்னா நாய் தூக்கிட்டு போயிடும். நல்லா
ஆக்வர்டா இருக்கு. நான் சொல்லட்டுமா? இவங்க சொல்றது படி பார்த்தா ஆர்டர் என்ன தெரியுமா? தேசிய கீதம் பாடணும், எல்லாரும் எதிர்த்து நிக்கணும். அடுத்து தமிழ் தாய் வாழ்த்து பாடணும், நம்ம ஆசைப்படி நம்ம மறுபடி எதிர்த்து நிக்கணும். நிகழ்ச்சி முடிச்ச உடனே திருப்பி தேசிய கீதம் பாடணும். இது என்ன தேசிய கீதமா இல்ல என்ன இது அந்தாட்சரியா?
நானும் பாத்து ஒவ்வொரு தபா வந்து என்ன கலாச்சி நிக்கிறீங்க?
இது ஆக்வர்டா இல்லையா? மக்கள் கேலியா சிரிக்க மாட்டாங்களா? ஒரு நிகழ்ச்சினா ரெண்டு பாடல்களோடு போதுமா இல்ல மூணாவது பாட்டு நாலாவது பாட்டு?
தேசிய கீதத்தை இரண்டு முறை இசைப்பதுல என்ன தவறுன்னு பிரேமலதா உள்ளிட்டவர்கள் கூட கேக்குறாங்க.
யார்? Who are you?
ரெண்டு முறை வாசிச்சா என்ன தப்பு
இல்லையா? ஒரு தேசிய கீதத்தை எத்தனை தடவை சார் பாடுவீங்க? அதுக்கு மரியாதை கொடுக்கறனால தானே சார் நிறைவானதுல கொடுத்து நிறைவோடு அனுப்பி வைக்கிறோம்.
எல்லாம் இந்த நாயால வர்றது ரெண்டு அப்பா அப்பு.
குறைஞ்சபட்ச அறிவுள்ள யாரும் இதை ஏத்துக்குவாங்களே?
ஏய், நீங்களா எங்க வரீங்க? வெள்ளையும் சொல்லியமா தொப்பையை தள்ளிக்கிட்டு உங்களை தான் சிலை தானே வைக்கணும்.
தோத்துக்கிட்டே இருக்கீடா.
எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். This is what I want. Take okay crazy bugger. எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். ஏய் ஆப்பிள் ஜூஸ் குடா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.